செய்யாற்றங்கரையில் முருகரால் பிரதிஷ்டைப்பட்ட சிவன் உள்ள சப்த கரைகண்டீஸ்வரர் கோயிலில் முதலாவது ஆலயமான காஞ்சி செங்கம் காஞ்சி என்ற ஊரில் அமைந்துள்ள கரைகண்டீஸ்வரர் கோயிலை தான் இப்போ இருக்கோம். பெரியநாயகி உடனுறை கரைகண்டீஸ்வரர் ஆலயம். இது கோயிலோட வரலாறு என்ன, இதில் உள்ள கல்வெட்டுக்கள் பற்றி என்ன என்ற விஷயங்கள் எல்லாமே வந்து திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு மையம் வந்து இதில் ஒரு போஸ்டர் அடிச்சு வச்சுருக்காங்க. அதாவது ராஜனுடைய ஆட்சி 14ஆம் ஆட்சி ஆண்டில் தான் இந்த கோயிலில் உள்ள ஒரு சம்பவம் நடந்ததாக சொல்லி அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த தேவதானம் கொடுத்துருக்கு. அந்த கல்வெட்டு என்ன செய்தி சொல்லுது அப்படின்ற விஷயங்களும் கல்வெட்டும் இந்த கோயிலில் இருக்கு. இப்போ கோயில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து அங்கங்கே பில்லர்ஸ் இருக்குது, திண்ணை கட்டி விட்டுருக்காங்க. பார்க்க ஒரு மடம் அல்லது சத்திரம் போன்ற அமைப்பில் தான் கோயிலோட முகப்பு இருக்குது. இந்த கோயிலுக்கு ராஜகோபுரமோ நுழைவு மண்டபமோ கிடையாது. இந்த பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து பில்லர் தான். இதை பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க, மடம் போல திண்ணை கட்டி மடம் மாதிரி கட்டி சத்திரம் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க, மேலே ஷீட் போட்டு. இப்போ கோயிலுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. கோயிலுக்குள்ளே போகும்போது கோயில் பூட்டி இருந்தது வழக்கம் போல். அதனால் கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு என்னென்ன விஷயங்களை பார்க்குறதுக்கு கல்வெட்டுகளோ இல்லை வேறு ஏதாவது சிற்பங்களோ ஏதாவது உள்ள இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே அதில் கிடைக்கல. அதாவது கோயிலுக்குள்ளே தான் அனைத்து விஷயங்களும், இந்த கோயில் சார்ந்த அனைத்து சிலைகள், சிற்பங்கள், கல்வெட்டுகள் எல்லாமே கோயிலுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் கோயில் பூட்டப்பட்டிருந்த காரணத்தினால் அதை பார்ப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. இந்த கோயிலோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கம் தான். அதாவது செய்யாற்றங்கரையில் ஜவ்வாது மலையோட மலைத்தொடரோட தொடங்கக்கூடிய இந்த செய்யாற்றங்கரையில் அமைஞ்சுள்ள செங்கம் என்ற ஊரில் இது சில கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சின்ற ஊர் அமைஞ்சிருக்கு. காஞ்சின்ற ஊரில் இந்த கரைகண்டீஸ்வரர், முதலாவது கரைகண்டீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. அதாவது முருகன், அந்த முருகபெருமான் பிரம்ம ஹஸ்தி தோஷம் போக்குவதற்காக சிவனை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட 7 தலங்களில் முதலாவது தலம் இது. கோயிலை சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். கோயிலில் நம்மளுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடைக்கல. கோயிலுக்குள்ள நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஏன்னா கோயில் பூட்டியிருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வழக்கம் போல் டார்ச் எடுத்துக்கிறோம். நந்தி பகவான் இறைவனை பார்ப்பதற்கு தரப்பட்டுள்ள வழி வழியாக நாம் என்ன பண்ணுறோம்னா இறைவனை பார்க்கிறோம். இங்கே நம்ம சிவபெருமானை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிருக்கு. பெரியநாயகி அம்மையரை நம்ம பார்க்க முடியல. அவங்களுக்கான சந்நிதி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. அது கோயிலுக்குள்ளே போனால் மட்டுமே தான் பார்க்க முடியும்.
பாருங்க, மிகப்பெரிய நந்தி ஒன்று வச்சுருக்காங்க கோயிலுக்கு வெளியே. ஸோ இவர் பார்க்கறதுக்கு விடப்பட்ட வழி வழியாக தான் நாம் வந்து இறைவனை பார்த்தோம். செய்யாற்றங்கரையில் உள்ள வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை பற்றி மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.